கோவையில் என்ஐஏ அலுவலகம் விரைவில் செயல்பட வாய்ப்புள்ளது எனவும் ஊடகங்கள் மற்றும் யூடியூப் உள்ளிட்டவைகளை நெறிமுறைப்படுத்த புதிய மசோதா கொண்டுவரப்படும் என்றும் மத்திய அமைச்சர் L Murugan தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் காணலாம்.
நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தி, நம்மளுடைய பாலகங்காதர திலகர் அவர்கள் வெள்ளைக்காரர் சுதந்திரத்திற்காக போடு பாடுபட்ட பொழுது ஒரு ஒற்றுமைக்காக, இந்துக்களினுடைய ஒற்றுமைக்காக இந்த விநாயகர் ஊர்வலத்தை தொடங்கி அன்று முதல் இன்றைய வரலும் தொடர்ந்து நம்மளுடைய தமிழகத்தில் மறைந்த திரு ராமகோபாலன்ஜி அவர்கள் இந்த விநாயகர் ஊர்வலங்களை தமிழகத்தில் முன்னெடுத்து அவர் ஆரம்பித்த பணி மிகப்பெரிய ஒரு வரவேற்பை விநாயகர் ஊர்வலங்கள் பெற்றது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருப்பது என்பது நாம் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்குன்னா என்னென்று கேட்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழகத்தில் ஆட்சியாளர்கள், திமுகவினுடைய ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கை பற்றி அவர்களுக்கு எந்தவித கவலையும் கிடையாது. யார் எக்காடு விட்டு போனாலும் ஊர் ஊருக்கு மதுக்கடைகள், ஊர் ஊருக்கு கஞ்சா விற்பனை, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற தமிழகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர்களின் திறமையற்ற ஆட்சியினால் நாம் இன்றைக்கு இந்த நிலைமையை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணெய் அலுவலகம் தமிழ்நாட்டில் சென்னையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கேயும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அவங்க பார்த்து கொண்டு வருவோம். நாம் இந்த நியூஸஸ் பொறுத்தளவுக்கு ஒரு ஆத்தென்டிகேஷன் வேணும். இதில் ஒரு சோசியல் சமுதாய அக்கறை வேண்டும், சமுதாய உணர்வு வேண்டும். ஒரு தகவலை நாம் சொல்லும் பொழுது அந்த தகவலினுடைய உண்மைத்தன்மை என்ன, அந்த தகவல் எந்த அளவுக்கு நாட்டிற்கு நல்லது, அந்த எந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு நல்லது என்பதை அனைவரும் இன்றைக்கு உறுதி செய்யப்பட வேண்டும். நான் அதை ஏற்கனவே சொன்னேன். இன்றைக்கு மொபைல் ஃபோன் வச்சிருக்கிறவங்கெல்லாம் ரிப்போர்ட்டர்களாக இருக்கிறார்கள். யார் வேணாலும் ஒரு யூடியூப் சேனல் போய் வரலாம், எதை வேணாலும் பேசலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தும் விதமாக ஒரு புதிய பிராட்காஸ்டிங் பாலிசி பில்லானது வர இருக்கிறது. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், வரவேற்கத்தக்கது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். மாநாடு நடத்துவதற்கு தமிழக அரசாங்கம் ஏன் அவரை பார்த்து பயப்படுறாங்க என்பது தெரியவில்லை. ஒரு மாநாடு நடத்துவது என்பது ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய உரிமை.